வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. திரைப்படங்களில் நடிகர்கள் சவால் விட்டு நடிக்கும் திரைப்படங்கள் சுவராசியமானவை. சவாலில் கதாநாயகன் தான் பெரும்பாலும் ஜெயிப்பார் என்பது தமிழ் சினிமாக்களில் கண்கூடு. இருந்தாலும் எப்படி ஜெயிப்பார் என்பதை பார்ப்பதில் ஒரு ஆவல் உண்டு. விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்காது. நடிகர் திலகம் சவால் விட்டு நடித்த திரைப்படங்களை இதில் ஒரு கண்ணோட்டமாக பார்க்கலாம். எந்த படத்தை முதலில் சொல்வது? திரைப்பட பெயரிலேயே சவாலை வைத்திருக்கும் சவாலே சமாளி படத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். சவாலே சமாளி எலெக்ஷன் தர்பார் தான் இதில் ஹைலைட். கிராம சபை தலைவருக்கு போட்டியிடுவதில் ஆரம்பிக்கும் வேடிக்கை. சிவாஜி தோற்றால் கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று பகவதி தரப்பில் சொல்லப்பட, பதிலுக்கு சிவாஜி கேட்கும் கேள்விதான் சவாலே சமாளி படத்தின் ஆணிவேர். நாகேஷின் கைங்கரியத்தால் ஜெயலலிதாவை சிவாஜிக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்ற சவால். சவாலுக்கு உடன்படாத டி கே பகவதியை நாகேஷ் பிரெயின் வாஷ் செய்ய பகவதியை அரைமனதுடன் அது சம்மதிக்க வைக்கின்றது. சவாலின் ரிசல்ட் என்ன? அதுதான் பகவதியின் தலையில் இடி. இந்த சவாலை மறக்க முடியுமா? ஜெயலலிதாவின் ஆணவம், நம்பியாரின் திமிர் எல்லாம் கிளைமேக்ஸில் உடைபட்டு சுபம் ஆவதுதான் சவாலே சமாளி. அதிரடி சவாலும் அதை சமாளித்த மாணிக்கத்தையும் மறக்க முடியுமா?
அவர் தோத்துட்டா அவர் பொண்ண உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா உன்ன மாதிரி அவரு ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கையெழுத்து.
எங்க ஊர் ராஜா, வரதட்சணை பணம் கூட கொடுக்க முடியாத உனக்கெல்லாம் ஏனையா அங்கவஸ்திரம் என்று சிவலிங்கபுரம் ஜமீன் விஜய ரகுநாத சேதுபதியை காளையார் கோவில் ராஜாங்கம் கேட்ட இந்த கேள்விதான் எங்க ஊர் ராஜாவின் சவால் மேட்டர். பாரம்பரியமான தன் ஜமீன் வீட்டையே தங்கையின் கல்யாணத்துக்காக விஜய ரகுநாத சேதுபதி அடமானம் வைத்து விடுகிறார். சொத்துக்களை இழந்த சேதுபதியை ராஜாங்கம் கேட்ட அந்த கேள்வியில் ஆரம்பித்து அது சவாலில் விழுகின்றது. நான் சம்பாதித்து அந்த வீட்டை மீட்பேன், உன் கையாலேயே அங்கவஸ்திரத்தை போட வைக்கிறேன் என சேதுபதி சவால் போட, இறுதியில் சேதுபதி நம்மையெல்லாம் வியக்க வைத்து சவாலில் சாதிப்பதுதான் எங்க ஊர் ராஜா. இது விஜய ரகுநாத சேதுபதி போட்ட சவால்.
அதுவும் உன் கையால அந்த வல்லவட்டை என் தோள்ல போட வைக்கல. நான் தேவையில்லையா, நான்.
மனிதர்கள் மட்டும்தான் சவால் போடுவார்களா? சாட்சாத் சிவபெருமானே போட்டிருக்கிறாரே சவால், அதுவும் தன் மனைவியிடம். அந்த சவாலை சொன்னது திருவிளையாடல். தகப்பன் தட்சன் நடத்தும் யாகத்துக்கு நான் போய் வருகிறேன் என்று தாட்சாயினி சொல்ல, சிவனான சிவாஜி போய் வர அனுமதி மறுக்கிறார். காரணம், சிவனை மதிக்காமல் ஆணவத்துடன் யாகம் செய்கிறான் தட்சன். அவனுடைய ஆணவத்தை அடக்க தான் முடிவெடுத்ததால்.
தாட்சாயணி சென்றாலும் அவமானம்தான் மிஞ்சும் என்பதை அறிந்த சிவன் சொன்ன சொல்தான் வேண்டாம் என்றது. சிவனை மீறி தாட்சாயணி செல்ல சிவன் சொல்லே நிஜமாகின்றது. பின் தாட்சாயணிக்கும் சிவனுக்கும் மோதல் ஏற்பட சவாலும் மோதலும் ஆகி நெற்றிக்கண்ணால் தாட்சாயணியை சாம்பலாக்க உஷ்ணம் குளிர்ந்த சிவன் தாட்சாயணியை மீட்டெடுக்கிறார். இப்படி கடவுளர்களும் போட்ட சவாலை காட்டியது திருவிளையாடல். சவால்களில் சீக்கிரம் முடிந்த சவால் இதுதான்.
சிவம் இல்லையே சக்தி இல்லை,
சக்தி இல்லையே சிவம் இல்லை,
சிவம்தான் பெரிது.
சக்திதான் பெரிது.
அம்பிகாபதி சிற்றின்பம் கலக்காத நூறு பேரின்ப பாடல்களை பாடினால் அம்பிகாபதிக்கு அமராவதி பரிசு, தவறினால் உன் தலை மண்ணில் என்று மன்னர் நாகையா அம்பிகாபதியின் கவி புலமைக்கு சவால் விடுகிறார். அம்பிகாபதி தான் பாடும் இறைவணக்க பாடலையும் நூறில் ஒன்றாக கணக்கு சேர்த்தபடியால் சவால் தோற்றதாக மன்னர் சொல்லிவிட விதி அம்பிகாபதிக்கு சதியாகின்றது. சவால்களில் தோற்ற சவால் இது.
பாடிவிட்டால் பரிசு அமராவதி,
தவறினால் உன் தலை மண்ணில். அமைச்சரே,
தில்லானா மோகனாம்பாள், நான் ஆடும் பரதத்துக்கு உங்களால நாதஸ்வரம் வாசிக்க முடியுமா? மோகனாவான பத்மினி இப்படி சவால் விடுவார் சிக்கல் சண்முக சுந்தரத்துக்கு. சண்முகம் இந்த உலகத்தோட இயல்புத்தன்மை தெரியாத கொஞ்சம் வெகுளி குணம் கொண்ட மனுஷனா இருக்கலாம். ஆனா நாதஸ்வரம் வாசிக்கிறதுல சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்தி கிட்ட சவாலா? இந்த சவாலோட ஃபைனல் ரிசல்ட்டை நல்லபடியா முடிச்சிருப்பார் கொத்தமங்கலம் சுப்பு. கலைகள் எதுவும் தோற்க கூடாதுன்னு ரெண்டு கலைகளும் ஒன்னுக்கொன்னு சளைத்ததில்லைன்னு முடிச்சிருப்பாரு. அதுக்காக கொத்தமங்கலம் சுப்புவை பாராட்டலாம். நாதஸ்வரம் வாசிச்சா அந்த இசையை மட்டுமே நாம ரசிப்போம். ஆனா அழகா பார்க்க வச்சது நடிகர் திலகம் பத்மினியோட பரதமும் கூட. சவால்களில் இது திறமை சவால். சவால்களில் ரசிக்க வைத்த சவால் தில்லானா மோகனாம்பாள்.
இன்னையிலிருந்து பதினஞ்சாவது நாள் திருவாரூர் தியாகராஜ சுவாமி சன்னிதானத்துல தில்லானா வாச்சு உன் முட்டிய நான் உடைக்கிறேன்.
காத்தவராயன் மாந்திரீகத்தை வைத்து மக்களை மிரட்டி பிழைப்பு நடத்தும் டி எஸ் பாலையாவை பார்த்து காத்தவராயனான சிவாஜி தட்டி கேட்க அது சவாலில் வந்து விழும். ரொம்ப மிரட்டலான சவால் இது. பேய் பூதம் பூச்சாண்டி என்று சிவாஜிக்கு பயம் காட்டி மாந்திரீக விளையாட்டு காட்டுவார் பாலையா. சிவாஜி கடவுளின் ஆசியால் அத்தனை விளையாட்டுகளையும் தவிடுபொடியாக்குவார். அந்த காலகட்டத்தில் படத்தில் இந்த காட்சிகள் எல்லாம் மிகவும் மிரட்சியாகவே இருந்தன. இது மிரட்டல் சவால்.
தோற்றவன் ஜெயித்தவனுக்கு அடிமையாக வேண்டும்.
ആ ഞാൻ നനച്ചു നീ പറഞ്ഞു, അത്രേ ഉള്ളൂ.
சரஸ்வதி சபதம். முப்பெரும் தேவியர்களே சவால் போட்ட கதையை தான் மறக்க முடியுமா? கல்வியா, செல்வமா, வீரமா, இதில் எது பெரிது என்று நாம் தெரிந்து கொள்ள தேவிகள் போட்ட சவால் இது.
இந்த படத்தில் சாவித்ரி, பத்மினி, தேவிகா ஆகிய முப்பெரும் தேவிகள் தான் சவால் போடுவார்கள். இந்த சவாலை போட வைத்ததற்கு பிள்ளையார் சுழி போடுபவர் நாரதராக வரும் சிவாஜிதான் காரணம். நல்ல சவால்கள், நாம் ரசிக்க நல்ல காட்சிகள்.
என்னருள் உனக்கு என்றும் உண்டு. இன்று நீ துவக்கி இருக்கிறாயே, அது மிகவும் நல்ல பிரச்சனை. எல்லாம் வெற்றிகரமாக முடியும்.
கௌரவம் சரியாகவே வாதாடத் தெரியாது, இவனுக்கெல்லாம் ஜஸ்டிஸ் போஸ்டா என்று குமரலுடன் பாரிஸ்டர் ரஜினிகாந்த் போடும் சவால். என்னோட வாத திறமையால ஒவ்வொரு குற்றவாளியையும் நான் விடுதலை செய்ய வைப்பேன் என்னும் சவால். மிரட்டி எடுத்த ஸ்டைல்களில் நடிகர் திலகத்தின் அற்புதமான நடிப்பை கொடுத்த கௌரவம் படம் ஒரு சட்டத்திற்கு சவால்.
தூக்கு மேடையில நிக்கிற ஒவ்வொருத்தரையும் என்னுடைய வாத திறமையினால நான் காப்பாத்த போறேன். அப்பதான் நான் யாருன்னு இந்த பசங்களுக்கு புரியும்.
ராஜபார்ட் ரங்கதுரை என்னை பகைச்சுக்கிட்டு இந்த ஊர்ல நீ எப்படி வாழப் போறேன்னு பார்க்க போறேன்னு நம்பியார் கொக்கரிக்க அதற்கு ராஜதுரை போடும் சவால் ஒரு நடிப்பு சவால்.
ரங்கதுரை, என்ன பகைச்சிட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊர்ல எப்படி இருக்கீங்கன்னு பாக்க.
தங்கப்பதக்கம். அப்பா போலீஸ், மகன் திருடன், ரெண்டு பேரும் சவால் போட்டா எப்படி இருக்கும்? உங்களை தலைகுனிய வைக்க போறேன்னு மகன் சொல்ல அதுக்கு சௌத்ரி சொல்ற பதில்தான் ரொம்ப ரொம்ப ஹைலைட். முடிஞ்சா ட்ரை பண்ணு. எஸ்பி சௌத்ரி ஜெகன் ரெண்டு பேரோட சவால் நடிப்புல அட்டகாசப்படுத்தின படம் தங்கப்பதக்கம். இது ஒரு கடமை சவால்.
வைக்கல மிஸ்டர் சௌத்ரி. உங்களை சக்கரவர்த்தியா சாணக்கி நான் நினைக்கிற போலீஸ் இலாக்காவே உங்களை பார்த்து காரி துப்ப வைக்கிறேன்.
நடிகர் திலகத்தின் திரைப்படங்களில் சிறு சிறு காட்சிகளில் தெனாலிராமனின் கவிதை போட்டி சவால், பாசமலர் ராஜசேகரின் தொழிலாளர் உரிமை சவால், கர்ணனின் அர்ஜுனுக்கு எதிரான வில்வித்தை போட்டி சவால், சூரபத்மனை மிரட்டும் வீரபாகுவின் வீர சவால், ஞான ஒளியில் போலீஸ் அதிகாரி லாரன்ஸுக்கு எதிராக ஆண்டனி விடும் மறைமுக சவால், பட்டிக்காடா பட்டணமாவில் மாமியாரை எதிர்க்கும் மூக்கையாவின் சவால், பாட்டும் பரதமும் படத்தில் பரதநாட்டிய சவால், உத்தமன் படத்தில் உத்தமமான காதலனின் சவால், சித்ரா பௌர்ணமி படத்தில் பழிவாங்கும் சவால், இப்படி பல சவால் விடும் திரைப்படங்களிலும் பல்வேறு வகையான சவால்களிலும் நடிகர் திலகம் ஒரு சவால் நாயகனாகவே தமிழ் திரைப்பட உலகில் மிளிர்கிறார். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.